வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. நம்ம வாழ்க்கையை நாம் விரும்புகிற மாதிரி வாழணுமா, இல்லை நம்ம குடும்பம் விரும்பின மாதிரி வாழணுமா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
அடுத்தவர்கள் விருப்பப்படி வாழ்ந்தால் உங்கள் வாழ்க்கை உங்கள் வசம் இருக்காது. உங்கள் ஆசை அனைத்தும் நிராசையாகத்தான் இருக்கும் என்பது ஒரு வாதம். ஒரு சில உண்மைகளை நாம் நினைவுபடுத்தி கொள்வோம். பிறந்ததிலிருந்து வேலைக்கு சென்று சம்பாதிக்கும் வரை அல்லது குடும்பத்திற்குள் நாம் நுழைகிற வரை இந்த குடும்பத்தினரின் உதவியுடன், சமுதாயத்தின் உதவியுடன் தான் நாம் வளர்ந்திருக்கிறோம். பிறந்த நிமிடத்திலிருந்து நமக்கு தேவையான உணவு, உடை, படிப்பு, மருத்துவம், கேளிக்கைகள் அனைத்தையும் பிறரிடமிருந்து எடுத்திருக்கிறோம். நாமாக எதுவும் செய்யவும் தெரியாது, முடியவும் முடியாது. குடும்பத்திடமிருந்து சமுதாயத்திடமிருந்து எடுத்தே பழகிக்கொண்ட நாம் 25 வயதிற்கு பிறகு குடும்பம் என ஒன்று வந்தவுடன் வாங்கிய கடனையெல்லாம் கொடுக்கும் காலம் வந்துவிட்டது என்பதை உணராமல், நன்றி உணர்வு இல்லாமல், என் விருப்பப்படி வாழ்க்கையை வாழ்வேன், குடும்ப விருப்பப்படி அவர்களுக்கு தேவையானதை கொடுத்து வாழ வேண்டும் என்கிற போது அங்கே கஷ்டமாகி விடுகிறது நமக்கு. நம் ஆசையை செயல்படுத்த முடியாத நிலை. மகரிஷி அவர்கள் குடும்பம் யாருக்கு அமைகிறது? நாம் கொண்டு வந்த சேர்த்த கர்மா புண்ணிய பதிவுகளின் மூலமாக சந்தோஷத்தையும் பாவப்பதிவுகளின் வெளிப்பாடாக துன்பத்தையும் பகிர்ந்து கொடுக்கவே வாழ்க்கை துணை. இப்படி கர்மாவை தூய்மைப்படுத்தி இறை உணர்வு பெறுவதே பிறப்பின் நோக்கம். அது சரி, அப்படி என்றால் கல்யாணமாகி எனக்கு குடும்பம் என வந்தவுடன் வாங்கிய கடனை கொடுக்க என் ஆசைகளை எல்லாம் குப்பையில் வீசி எறிந்துவிட்டு குடும்பத்தின் விருப்பப்படி வாழ்வதுதான் சரியானதா? கணவர் திரைப்படம் பார்க்க ஆசைப்படுகிறார், மனைவி அவர்கள் அக்கா வீட்டுக்கு போக ஆசைப்படுகிறார். என் ஆசைப்படி சினிமாவா, மனைவி ஆசைப்படி அவர்களின் அக்கா வீடா? இப்ப கணவன் மனைவி இரண்டு பேருக்கும் பிடித்த பீச் கடற்கரை ஏன் அன்று போகக்கூடாது? இன்னொரு நாள் திரைப்படம், அதற்கு அடுத்த நாள் அக்கா வீடு, இந்த இரண்டும் ஒன்றாக அமைவது ஏன் முடியாது? முதலில் நாம் நம்ப வேண்டும். ஆரம்பத்தில் ஒருவர் விட்டு கொடுத்து குடும்ப மகிழ்ச்சிக்காக பொறுமையாக பிறர் விருப்பத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். வாழ்க்கை துணையை வாழ்த்த வாழ்த்த விரைவில் உங்கள் ஆசையை நிறைவேற்ற வாழ்க்கை துணை முயற்சி செய்வார்கள். இல்லை இல்லை, முயற்சி செய்ய மாட்டார்கள், துடிப்பார்கள். அதாவது சாரிங்க, எங்க போகலான்னு கேட்டீங்க, அக்கா வீடு என சொன்னேன், இன்று உங்கள் விருப்பப்படி சினிமா போவோம், அடுத்த ஞாயிறு ஏன் அக்கா வீடு போவோம். இது நிச்சயம் நடக்கும். ஒருவரை ஒருவர் அனுசரித்து நடந்தால் தனி மனிதனாக தனது ஆசை மட்டுமே முக்கியம் என நிறைவேற்றி கிடைக்கிற சந்தோஷத்தை விட பிறருக்காக விட்டு கொடுத்து வாழ்ந்தால் சந்தோஷமா, ஆத்ம திருப்தி, ஆனந்தத்தை ஒவ்வொருவராலும் உணர முடியும். மகரிஷி அவர்கள் இன்ப ஊற்று நமக்குள் ஊறுவதை அனுபவிக்கலாம் என்று குறிப்பிட்டிருப்பார்கள். அதற்கு பதிலாக அவர் விருப்பப்படியா என் ஆசைப்படியா இருவர் விருப்பப்படி வாழ முயற்சி செய்தால் அந்த குடும்பம் சொர்க்கமாக ஆனந்தமான ஒரு வாழ்க்கையாக அமைந்துவிடும். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.